Welcome to my channel. இது பாருங்கள், இதுதான் வந்து வெட்டுக்காய பூண்டு அல்லது வந்து தாத்தாப்பூ அல்லது கிணற்று பாசான் அல்லது மூக்குத்தி பூன்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளையெல்லாம் இதை வந்து காசு கொடுக்கலன்னா தாத்தா தாத்தா காசு கொடு, காசு கொடுக்கலனா தலையை வெட்டுவேன்னு சொல்லிட்டு நம்ம த இந்த மாதிரி பண்ணி விடுவோம். சுண்டி விட்டால் அது தலை தனியாக போய் விழுவும். சின்ன பிள்ளை அப்படி விளையாடிக்கிட்டு இருப்போம். இந்த பூ வந்து எல் இந்த செடி வந்து எல்லா இடத்துலையும் பாருங்கள், இந்த விதை மூலயமா விதை வந்து காற்றுல அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி எல்லா இடத்துலையுமே இப்போ ரோட் சைடில் பார்க்கலாம், வயலில் பார்க்கலாம், எங்கே பார்த்தாலும் இது முளைச்சி இருக்கும். இலையை பாருங்களேன், அப்படியே கட்டிங் மாதிரி இருக்கும், ஷார்ப்பாக எட்ஜெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்டெம் வந்து நல்லா நீளமான தண்டு. இது வந்து மூக்குத்தி போல் இருக்குது. அதனால் இதை வந்து நாங்கள்லாம் மூக்குத்தி பூன்னு சொல்லுவாங்க. பெண்கள் போடுற மூக்குத்தி மாதிரியே பாருங்கள், அழகாக இருக்குது. இது சூரியகாந்தி குடும்ப சன் சன்ஃப்ளவர் ஃபேமிலியை சேர்ந்தது. இந்த பூ வந்து காடுங்களில் இருக்குது. அப்போ இந்த விவசாயிங்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, வேலை செய்யும்போது க கத்தி பட்டுரும், இல்லை வந்து களைக்கத்து க களைக்கொத்து பட்டுரும், இல்லைன்னா மண்வெட்டி ஏதோ பட்டுருச்சுன்னா காலில் கையில் வெட்டிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு எய்டாக இதை தான் என்ன செய்வாங்க, கா அந்த புண்ணை கழுவிட்டு இந்த இலைங்களை ஒரு அஞ்சாறு இலையை எடுத்து நல்லா கசக்கி அந்த சாறை போட்டு சாறை போட்டுருவாங்க. சாறை போட்டு அதுக்கு பிறகு தான் மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் பார்ப்பாங்க. அதனால தான் இது ஃபஸ்ட்டு எடுக்கிற நல்லா ஹெல்ப் பண்ணுற ஒரு கிராமத்தில் வந்து ஃபஸ்ட் எய்டுக்கு விவசாயிங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் தள்ளி போகிற இருக்கிற இடத்துலையும் இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ரத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடும். நம்ம ஒரு காய் அடிபட்டுச்சுன்னா அந்த சாறு விட்டதுமே ரத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இதுக்கு உதிரமடக்கி அப்படிங்கிற ஒரு பேர் கூட இருக்குது. இது வந்து கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கொசு விரட்டி மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த இதோட சாறை எடுத்து மாட்டுப்பட்டியை சுற்றி, மாட்டுப்பட்டியெல்லாம் அப்போல்லாம் வீட்டிலே பட்டி வச்சுருப்பாங்க, வீட்டு பக்கத்துலேயே. அப்போ கொசு அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த சா இதை இடித்து அந்த சாறை எடுத்து வீட்டை சுற்றியெல்லாம் தெளிப்பாங்க. அதான் மழை நாளில் நிறைய கொசு வரும்போது இது வந்து ஒரு கொசு விரட்டியாக வரும். அப்புறம் இந்த புகையெல்லாம் போடுவாங்க. இந்த இலை சருகு, இந்த பூவோட செடியை காஞ்சி போன செடியை எடுத்தாந்து நம்ம இது மாதிரி போடுவாங்க. அதாவது நெருப்பு போட்டு புகை போடுவாங்க. அந்த புகையில போடும்போது இந்த இலைய, துளசி இலை இதெல்லாம் போட்டு நமக்கு பேய் மிரட்டி இதெல்லாம் போட்டு ஒரு புகை போடுவாங்க. அந்த புகை போட்டால் அந்த கொசுவெல்லாம் வீட்டை விட்டு ஓடி போயிடும். அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து மூச்சு குழாய் சம்மந்தப்பட்ட நோய்க்கும் நல்ல சளி, மூச்சு குழாயில் மூக்கில் எல்லாம் சளி அடைச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம கஷாயம் பண்ணி குடித்தாலோ அல்லது இலையவே அப்படியே அரைச்சி அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி அந்த உருண்டையை சா ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அந்த மாதிரி எடுத்தால் கூட சளி வந்து கம்மியாயிடும். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் இது நல்ல ஒரு மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணு, வாயில் இருக்கிற புண்ணு, இது இந்த இலையை வந்து ஒரு ரெண்டு இலையை நல்லா கழுவிட்டு மென்று சாப்பிட்டோம்னா வாய் புண்ணு போய் பல் பல்லில் இருக்கிற சொத்தையில் இருக்கிற பாக்டீரியாலாம் அழிஞ்சு பல் சொத்தை ப பல் சொத்தையெல்லாம் போகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது சீதபேதியை கூட ரத்தமாக போகிற இந்த சீதபேதியெல்லாம் இந்த இலையில ச கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த வயிற்றில் இருக்கிற குடல் புண், அதாவது அல்சருக்கு வந்து மியூக்கஸ் பற்றாக்குறையினால தான் வயிற்றில் மியூக்கஸ் அதிகமாக சுரக்காதனால தான் குடல் புண்ணெல்லாம் வருது. ஆனால் அந்த குடல் புண் அந்த மியூக்கஸ் சுரக்கிறதுக்கு இந்த இலை வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இது ரொம்ப நல்ல ஒரு நாட்டு மருந்துன்னே சொல்லலாம். இது வந்து ஸ்கின் அலர்ஜி எல்லாம் தடுக்கக்கூடியது. இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, நல்லெண்ணெயில் கரிசலாங்கண்ணியோட இந்த இலையையும் கரிசலாங்கண்ணி இலையும் நல்லா அரைச்சிட்டு அதை வந்து தேங்காய் எண்ணெயில் காய வச்சு தேங்காய் எண்ணெயில் வடை மாதிரி போட்டு எடுத்துட்டு அந்த எண்ணெயை எண்ணெயை வந்து நம்ம தலையில் தடவிக்கிட்டு வரும்போது தலையில் இளநரை இருக்கிறது, வெட்டு புண்ணு, இந்த வெட்டு க பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க, தலையில் முடியெல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் தலையில் ஏற்படுற புண்ணு எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு மருந்து. தலையில் வந்து புண்ணு வெட்டு பூ பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பூச்சி வெட்டெல்லாம் போய் முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னில் ஏதாயிலும் வந்து அடிபட்டிருந்து க காயத்தினால ஏற்படுற தழும்புக்கு கூட இது தடவிக்கிட்டே வந்தோம்னா நல்ல ஒரு கிளியர், அதாவது கிளியராகி நல்லா அந்த தழும்பெல்லாம் மறைஞ்சு நல்லாகும். ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மாதிரி இது நிறைய உதவி செய்யுது. ஸோ வந்து இது உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வெளியில் வந்து இப்போ யூஸ் பண்ணும்போது நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்றப்ப மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இதெல்லாம் அல ஒன்றும் அலர்ஜி இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வந்து நாம் இதை ட்ரை பண்ணுவோம். முடிஞ்சளவு நம்ம இந்த சின்ன சின்ன வெட்டுக்காயங்கள் இதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணி நம்ம புண்ணை ஆற்றிக்கலாம். போய் கெமிக்கல் மெடிசன் வாங்கி இது பண்ணுறதை விட நம்ம நாட்டில் நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன மெடிசன்ஸை யூஸ் பண்ணலாம். அதில் தப்பு கிடையாது. ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஃபஸ்ட் எய்டாக நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.